சார் ஜெயம் ரவின்ற நடிகர் சொன்னது சில நடிகர்கள் ஜெயம் ரவி ரொம்ப வசதியான வீட்டு பிள்ளை அவங்க மாமியார் அதை விட வசதியானவங்க அவர் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப கேட்சியாக இருந்ததுங்க அவர் சொன்னார் பணத்தை பத்தி பேசுகிற போது அவர் சொல்றார் சார் பணம்ன்றது வசதிக்கு தான் சார் வாழ்க்கைக்கு இல்லை நம்மளுடைய சாதாரண அன்றாட வாழ்க்கைக்கு கொஞ்சம் இருந்தால் போதும் வசதிக்கு தான் சார் பணம் நான் ஆடி கார்ல போகணுமா அம்பாசிடர்ல போகணுமா அதை தான் டிசைட் பண்ணுது பணம் கம்ஃபர்ட் தான் வசதிக்கு தான் பணம் வாழ்க்கைக்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவி சொல்றார் ஏன் ஒருவன் இருக்கிற நிலையில் சந்தோஷமாக இல்லையோ அவனால் எது வந்தாலும் சந்தோஷமாக இருக்க முடியாது இத நம்ம போய் சொல்ல வேண்டி இருக்கிறது மக்களிடம் சொல்ல வேண்டி இருக்கிறது சைக்காலஜி ஆஃப் மணி நிறைய பேர் புக்கு படிச்சிருப்பீங்க அது அரவிந்த் சாமி சொன்ன பிறகு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க பணம் சார் உளவியல் அப்படின்னு அந்த புத்தகத்தோட சாரம் என்ன தெரியுமா அந்த புத்தகம் என்ன சொல்கிறது யார் பணக்காரன் அப்படின்னு கேட்கிறபோது அந்த புத்தகம் சொல்கிறது யார் தெரியுமா பணக்காரன் நிறைய பொருள்களை வைத்திருப்பவன் பணக்காரன் அல்ல அந்த புத்தகம் சொல்கிற க்ரெக்ஸா அதான் நிறைய பொருட்களை வைத்திருப்பவன் பணக்காரன் அல்ல தன் தேவைகளை சுருக்கி கொண்டு சந்தோஷமாக வாழ்பவன் தான் பணக்காரன் அப்படின்னு அந்த புத்தகம் நம்மால் என்ன நினைச்சுட்டானா பணம் சார் உளவியல்ல படிச்சு நிறைய பணத்தை சம்பாரிச்சுடா அப்படின்னு வாங்கிட்டான் எல்லாம் போய் இருக்கிறான் ஏ இது வேற ஒன்னு பேசிக்கிட்டு இருக்கே இந்த புத்தகம் நம்மள ரோட்டரிய சேர்த்து இருக்கே என்ற அளவுக்கு அதுதான்